மன்னா, தாங்கள் சகோதரர்கள் இருவர்கள் வந்தார்களவா?
மந்திரி, உண்மைதான்.
அவர்கள் என்னிடத்தில் அரண்மனை சுற்றி பார்த்துக் கொண்டிருந்தார்கள் மன்னா. அப்பொழுது இந்த பஞ்சாரத்தை பார்த்து பஞ்சாரத்தில் இருப்பது என்னவென்று கேட்டார்கள் மன்னா.
அப்பொழுது பிறகு
நான் தெரிவித்தேன், பஞ்சாரத்தில் இருப்பதெல்லாம் கோழிகள் என்று தெரிவித்தேன். அவர்கள் நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய், நானும் அழகமலையான், இது என் மனைவி லட்சுமி, நீ 7 குழந்தைகளை உள்ளே மாட்டி வைத்து விட்டு கோழி என்று பொய் கூறுகிறாய் ஐயா, அனைத்தும் கோழியாக போகட்டும், கோழியாக போகட்டும், கோழியாக போகட்டும்
மந்திரி, மந்திரி அவர்களே, என்ன தெரிவிக்கின்றாய்? என்னுடைய குழந்தைகள் அனைத்தும் வந்தவர்கள் யார் என்று புரியவில்லை. அந்த ஆய பெருமாள் அணிராம காரணம் ஆய கண்ணன் என்னுடைய குழந்தைகளை கோழியாக ஆக்கி போய்விட்டார்களா?
உண்மைதான் மன்னா.
நான் என்ன செய்வேன்? நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் மன கவலையாக இருந்தது. கொடுத்து மீண்டும் பறித்து விட்டாயே ஆண்டவா, இதுதான் நீதியா? இதுதான் தர்மமா? இதுதான் நியாயமா? ஆண்டவா, நான் என்ன செய்வேன்? யாரிடத்திலே சொல்வேன்? என்னவென்று சொல்வேன் ஐயா? என்னுடைய குழந்தைகள் கோழியாக போய்விட்டார்களா? நான் என்ன செய்வேன்? கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாட புறா, கட்டிய கூட்டின் உறவுடனே தினம் காத்திருக்கும் அந்த வெள்ள புறா, வெள்ள புறா என்னும் குடும்பத்திலே வந்து விழுந்ததடா ஒரு கள்ளப்புறா, கள்ளப்புறா என்னும் செயலாலே கலங்குதடா இந்த சின்ன புறா. கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாட புறா, கட்டிய கூட்டின் உறவுடனே தினம் காத்திருக்கும் அந்த வெள்ள புறா, வெள்ள புறா என்னும் குடும்பத்திலே வந்து விழுந்ததடா ஒரு கள்ள புறா.
கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா.
கண்ணீர் கடலில் படகு விட்டு கரை கடந்ததம்மா அந்த கிளைய விட்டு வண்ண மலர்களின் பின்னாலே ஆடுதம்மா தங்கை சின்ன புறா. கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா. கட்டிய கூட்டில் உறவுடனே தினம் காத்திருக்கும் அந்த வெள்ள புறா. வெள்ள புறா வெண்ணும் குடும்பத்திலே வந்து விழுந்ததடா ஒரு கள்ள புறா. உயர்ந்தவர் வீட்டுக்கே உறவு வரும், உறவு வந்தால் வீட்டில் பிரிவு வரும். உயர்ந்தவர் வீட்டுக்கே உறவு வரும், உறவு வந்தால் வீட்டில் பிரிவு வரும். பிரிவு வந்தால் வீட்டில் ஏக்கம் வரும், பின்பு வரும் பாதம் என்று வரும். கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா. கட்டிய கூட்டில் உறவுடனே தினம் காத்திருக்கும் அந்த வெள்ளப்புறா. வெள்ளப்புறா என்னும் குடும்பத்திலே வந்து இருந்ததடா ஒரு கள்ளப்புறா. கள்ளப்புறா என்னும் செயலாலே கலங்குதடா இந்த சின்ன புறா. கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா. அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா. ஆண்டவா, யாருக்கு என்ன பாவங்களை செய்தேன்? என்னுடைய தெலுங்கபுரி சீமை ஆளுகின்ற நாட்டு மக்களுக்கு அப்படி என்ன ஒரு கொடுமையை செய்தேன் ஐயா? குழந்தையை கொடுத்து மீண்டும் பறித்து விட்டாயே, இதுதான் உங்களுடைய நியாய தர்மமா?
கோட்டை பெருமாளே, நீ ஏன் அழுக வேண்டும்? உனது பிறந்த 7 குழந்தைகளும் 7 ஒரு மகமாய் தெய்வமாக மாறிவிட்டது. உனக்கு 8வதாக ஒரு ஆண் வாரிசு தருகிறேன். அதை வைத்து நாட்டை ஆள்வாயாக.
அப்படியானால் மீண்டும் என்னுடைய குழந்தைகள் அனைத்தும் நாட்டை காக்கவே, இந்த ஊரை காக்கவே தெய்வ குழந்தைகளாக போய்விட்டார்கள். அன்னவர் தான் நாட்டை காக்க வேண்டும் என்றார். இதோட சந்தோஷம் வேற என்ன இருக்கிறது? அது மட்டுமில்லாமல் எனக்கு ஒரு ஆண்மகனை தருகின்றேன். ஆகவே சென்று தெலுங்காபுரி சீமையை மீண்டும் ஆள வேண்டும் என்று அதன் வார்த்தை போல் தெரிகிறது. நான் சென்று வருகிறேன், போய் வருகிறேன், சென்று வருகிறேன், போய் வருகிறேன்.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அப்பா, நீங்க எங்க சென்று விட்டீர்கள்? நான் மட்டும் தன்னந்தனியாக இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள எப்படி வந்தேன்? நான் கோழி பஞ்சாரத்தில் இருந்து எப்படி நான் இங்கே வந்து சென்று விட்டேன்? நீங்க எங்க சென்று விட்டீங்க? அம்மா, அப்பா! தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போகாதம்மா ஏழேழு ஜென்மா, இது மாறாத பந்தம். தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போகாதம்மா ஏழேழு ஜென்மம், இது மாறாத பந்தம். அன்னமே அன்னமே அன்னை சொல்வேதமே, சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலையே, ஏ சொந்தத்தான் தாயே விட்டு போகலையே.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போகாதம்மா ஏழு ஏழு ஜென்மம், இது மாறாத சொந்தம்.
ஊட்டி வளர்த்து என்ன ஊனுறக்க மறந்தவதான், தூக்கி எடுத்து என்ன தோள் சுமந்து காத்தவதான்.
ஊட்டி வளர்த்து என்ன ஊனுறக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்று தோள் சுமந்து பார்த்தவதா.
அவ நோய் நொடியில் கிடந்தா, அவ வாய் வைக்க மறந்தா, அவ தூக்கத்தையே கெடுத்து என் கோயில் போல அலைஞ்சா.
அன்னமே அன்னமே அன்னை சொல்வேதமே, சொல்லத்தான் ஒரு வார்த்தை போகலையே, ஏ சொந்தத்தான் தாயை விட்டு போகலையே.
தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போகாதம்மா ஏழேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
தாய் மனசு தங்கம்.
கோழி மிதிச்சு அந்த குஞ்சுக்கு சேதமில்ல, கோயில் கதவடைச்சா சாமி தூங்க போறதில்ல.
கோயில் மிதிச்சு அந்த குஞ்சுக்குமே சேதம் இல்லை, கோயில் கதவடைச்சா சாமி தூங்க போவதில்லை.
கோடி பணம் இருந்தோ நெஞ்சுக்குள்ள நிம்மதி இல்ல, தாயி மடியில தாய் என்னைக்கு உள்ள என் தாய் மனசு. என் தாய் மனசு நல்ல, அது நான் வளர்த்த புள்ள, என் தாயாரதான் தொல்ல ஒரு காலத்திலும் இல்ல. அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே, சொல்லத்தா ஒரு வார்த்தை போகலையே, ஏன் சொந்தந்தான் தாயை விட்டு போகலையே. தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம், இது மாறாத பந்தம், ஏழேழு ஜென்மம், இது மாறாத பந்தம். ஓ அம்மா அப்பா, நீங்க இல்லாத உலகத்தில் நான் மட்டும் எப்படி தன்னந்தனியாக உயிரோட வாழ போகிறேன்? நான் இதோ சாக போகிறேன்.
தெலுங்காயி நில், நீ யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். நீதான் சக்தி. அந்த மகிஷ அரக்கனை அழிக்கதான் இப்பொழுது நீ அவதாரம் பெற்றிருக்கிறாய். ஆனால் உனக்கு துணையாக சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, எல்ல கருப்பு, சந்தன கருப்பு இவர் அனைவரும் உன் கூட வருவார். நீயோ மகிஷ அரக்கனை அழித்துவிட்டு என்னை பாதாள வந்து சேருவாயாக.
என்ன, நான் யார் என்பது நானே மறந்து விட்டேனே. நான் யார்? நான் தான் காளி, நான் தான் சூழி, நான் தான் அங்காள பரமேஸ்வரி, ஆதி பரமேஸ்வரி, அந்த அகத்த முத்தாளம்மா, நான் தான் அந்த மகமாயி.
அல்ல அல்ல.
இதோ கூத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தாழ வனத்தில் மைசா அரக்கன் என்பவன் ஆண்களை அழித்து வருகின்றான், பெண்களை கற்பை சூறாடி வருகின்றான். அண்ணவனை அழிப்பதற்காக இதோ என் மகன் சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, சந்தன கருப்பு, ஓடிவா ஓடிவா, ஆபத்து ஆபத்து.
இப்பொழுது கருப்பசாமி அவர்கள் இருப்பதால் இந்த தூங்கிட்டு இருக்கலாம், கொஞ்சம் எழுப்பிடுங்க. இந்த எல்லாம் தூங்குறாங்க, எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடுங்க. இல்லை பாருங்க, nadakam பார்க்கறது சாமி பார்க்கறது nadakam பார்க்கறது, எல்லாம் தூங்கினா எப்படி ஆகிறது? ரெண்டு மைக்கு.